Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குருஞ்செய்தி என்ற தலைப்பிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அளிக்கும் இந்த செய்தியிலே இந்த வாரம் மோசே திக்கு வாயனா என்பதை பற்றி ஒரு சில நிமிடங்கள் நாம் வேதத்தின் வார்த்தையின் வழியாக தியானிப்போம். திருத்தூதர்பணி ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே மோசே வாக்கில் வல்லவன் என்று சொல்லப்படுகிறது, ஆற்றல் மிக்கவன் என்று சொல்லப்படுகிறது. வில் அவருடைய எகிப்துடைய சகல கலைகளையும் கற்று வீரனாக இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மோசே விடுதலை பயணங்கள் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே ஆண்டவரத்தை பேசும்போது, நான் வல்லவன், நாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்கு வாயன், எனக்கு வல்லமையெல்லாம் கிடையாது என்று சொல்லுகிறார். அப்பொழுது இடைப்பட்ட அந்த நாற்பது வருடங்களில் நாக்கில் வல்லவனும் செயலில் வல்லவனுமாயிருந்த இந்த மோசே எப்படி திக்குவாயனும் மந்த நாவும் உள்ளவனாக மாறினார், எப்படி ஆற்றல் இழந்தவனாக மாறினார் என்று பார்த்தால் அதுதான் ஆண்டவர் கொடுத்த ஒரு பயிற்சி. நாற்பது வருடங்கள் ஆடுகளோடு மந்தைகளோடு மேய்ந்து இருந்து கொண்டிருந்த மோசே, ஆடுகளோடு ப ப ப என்று பேசிக் கொண்டிருந்தவன் மோசே ஆடுகளின் பாஷையே கற்றுக்கொண்டு வாய் திக்கு வாயாக அவனுக்கு மாறியது. அவன் பேசும் பொழுது ப ப ப என்று ஆரம்பித்தான். வீட்டிலே சென்றால் மனைவி, மாமியார், மாமனார் இவருடைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நிறைய இருந்தன. ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்தாய்? ஏன் ஆடுகளுக்கு தண்ணி காட்டவில்லை? ஏன் அங்கேயே இருக்க வேண்டியதானே? இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் நிறைய கேட்கப்பட்டன. அவன் அரண்மனை இருந்தபோது அதிகாரம் செலுத்தினான். ஆனால் இங்கே எல்லோரும் அவர் மேல் அதிகாரம் செலுத்தினார். இப்பொழுது ஆண்டவர் கொடுத்த பயிற்சி இதுதான். நீ உன் சொந்த முயற்சியினால் எதையும் செய்ய நினைக்காதே. உனக்கு இப்போது நாவுண்மை கிடையாது, திக்குவாயி, மந்த நாவு, வா மற்றவர்களை ஆளக்கூடிய ஆற்றல் கிடையாது. ஆனால் நான் உன்னோடு இருந்து முப்பது லட்சம் மக்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பேன் என்று ஆண்டவர் அவரை அனுப்பி வைக்கிறார். எகிப்து தேசத்துக்கு அனுப்பி வைக்கிறார். மாட்டேன் என்று சொன்னவரை ஆண்டவர் கடிந்து கொண்டு அனுப்பி வைக்கிறார். இதுதான் ஆண்டவர் கொடுக்கின்ற பயிற்சி. உங்களுக்கும் எனக்கும் எப்படித்தான் ஆண்டவர் பயிற்சி கொடுக்கிறார். நீங்கள் படித்திருப்பீர்கள், நீங்கள் பட்டம் வென்றிருப்பீர்கள், மருத்துவராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், பிஸ்னஸ் செய்வராக இருக்கலாம். இதெல்லாம் ஊழியத்துக்கு தேவையில்லை. தேவையானது ஒன்று, அது ஆண்டவர். அந்த ஆண்டவர் உங்களிடத்தில் இருந்தால் மோசேயை போல அற்புதங்கள் செய்ய முடியும், அதிசயங்கள் செய்ய முடியும், அத்தனை லட்சம் மக்களை வழிநடத்தி கொண்டு செல்ல முடியும். இந்த காரியங்கள் உங்களிடத்தில் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இயேசுக்கு நன்றி. Praise the Lord.